அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 17/10/2025 அருமையான விசு வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் ஏகாதசியுடன் கூடிய புரட்டாசி நிறைவு வெள்ளிக்கிழமை. ஸோ அருமையான ஒரு நாள். எல்லாம் பல பேர் சந்தோஷமா இருப்பான். நாளைக்கு ஐப்பசி பிறந்துருச்சுடா டேய், இது வரைக்கும் குளிப்பாட்டி இருந்த கோழி எல்லாம் புடிங்கப்பா, கப்பு கப்புன்னு புடிங்கப்பா. ஒரு மாசமா கோழி நினைச்சிருக்கோம், என்ன நம்ம பக்கமே வரமாட்டேங்கிறா இந்த பயவுள்ள, நமக்கு இப்படியெல்லாம் இற போடாதே அப்படின்னு அது ரொம்ப பாசமா இருந்திருக்கும். அதுக்கு புரட்டாசின்னு தெரியாது இல்ல. நம்ம பையன் வெளியில போகும்போதெல்லாம் ஆட்டுக்கு ரெண்டு தலை கொண்டாந்து கட்டுவான். ஆடு நினைக்கும் திடீர்னு பாசமா மாறிட்டாயா, இங்க கிடக்கிற தலையை அள்ளி போட மாட்டான், இவன் போய் தலை உடைச்சிட்டு வந்து நம்ம கட்டுறானே, என்ன திடீர்னு மாறிட்டான், ஒருவேளை பெருமாளை கும்பிட்டு இவனுக்கு புத்தி வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம பையன் நினைப்பான், இரு இன்னைக்கு தான் புரட்டாசி 31, நாளைக்கு ஐப்பசி 1, நாளைக்கு ஒண்ணு வச்சுக்கிறல அப்படின்னு நாம் மனதில் நினைக்கலாம். மிருகங்களுக்கு தெரிஞ்சுன்னா மிருகம் ஏன் நம்ம கூட இருக்குது, அது எஸ்கேப் ஆகி போயிடும்ல. அதனால ஜீவகாருண்யத்தை முடிந்த அளவுக்கு கடைபிடியுங்கள். புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமை கோபூஜை சிறப்பாக நடைபெறும். ஸோ இந்த கோபூஜை வெள்ளிக்கிழமை மதியானம் 1 மணிக்கு ஏகாதசி. ஸோ புரட்டாசி மாதம் நிறைவு நாளில் நல்லபடியாக நடக்கும். வாங்க, மகாலட்சுமியின் அருள் பெறுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். சுக்கிர பகவான் இருக்கார், சுக்கிர பகவானுடைய அருள் பெறுங்கள். தைத்துளை காரணத்திற்கு அஸ்வினி பகவான் இருக்கார், குதிரைக்கு வந்து உணவு கொடுங்க, காளைக்கு உணவளியுங்கள், பசுக்கு உணவளியுங்கள். நீங்க வாங்க, எல்லா மிருகத்துக்கும் உணவளிக்கிறதுக்கு நம்ம கோமடம் ஏற்றதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை ஏற்றமே பெறும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக வறுமை ஒழிப்பு தினம். பிற்பகல் 2:16 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. மாலை 5:22 வரைக்கும் மகம், அதன் பின்பு பூரம். காலை 6:03 வரைக்கும் சுபம் naamayogam, அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். சுப்பிரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை 2:27 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், பிற்பகல் 2:16 வரைக்கும் பாலவகரணம் ராகு, பின்பு கௌளவகரணம் சனி பகவான். இந்த 17/10 அப்படின்னாலே நினைவுக்கு வர்றது யாருங்க? கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. தீர்க்க தரிசிங்க அந்த ஆளு. நீங்க கண்ணதாசனை மாதிரி தமிழை பாடினவன் எழுதினவன் தமிழுக்கு மரியாதை கொடுத்தவர் அப்படின்னா இல்லை. அதுல இதுல எழுதியிருக்காரு இல்லையா, கண்ணதாசன் எழுதினாரு, தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ, வேருக்கு நீரூற்றி விளைகின்ற தலைவா, எவ்வளவு அருமையான பாட்டு பாருங்க. தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கு இல்லையோ, அம்மாவுக்கு ஒரு பழி நேர்ந்தால் அது மகனுக்கு உண்டா இல்லையா? உண்டுதானே. உனக்கு தாயே தமிழ் தான். அப்போ தன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கு இல்லையா அப்படின்னு சிவபெருமான கேட்டது கண்ணதாசன். நம்ம ஏற்கனவே கூட ஒரு முருகன் பாட்டுல சொல்லியிருந்தோம், ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. முருகன் அப்படிலாம் கேட்க முடியாதுங்க, ஆனா தமிழ்ல கேட்கலாம், தமிழ்ல திட்டலாம் முருகனை. உண்மையான தமிழ் பாடல்கள். அதுல வந்து போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா. அதாவது இதை வந்து சாவு பாட்டாவே ஆக்கிட்டாங்க. சாவு வீட்டுல போட்டு போட்டு இது ஏதோ பேட் வைப்ரேஷன் சாங் மாதிரி ஆயிடுச்சு. இதை விட சிறந்த தத்துவ பாட்டு வேற எதுவும் இல்லை. அதுல அருமையா சொல்லுவாரு, கட்டிலுக்கு கண்ணி, தொட்டிலுக்கு அன்னை, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி பேர். ஞானினா அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா முழுசா கெட்டு போயிடணுமா. முழுசா கெட்டா தான் அவன் ஞானி ஆக முடியும். எந்த கெடுதலுமே தெரிந்து கொள்ளாத ஒருவன் எப்படி ஞானி ஆகிறான்? எதுவுமே தெரியாத அவன் ஞானி ஆக முடியுமா? ஆக முடியாது. எல்லாவற்றையும் கடந்து வந்தவன் தான் ஞானியாகிறான். இந்த கண்ணதாசன் உணர்ந்திருக்கார் பாருங்க. அதுல எத்தனை சுச்சுவேஷன் கண்ணதாசனை பத்தி ஒரு நாள் பூரா பேசிட்டு இருக்கலாம். கல்லுக்கென்ன முள்ளில் வேலி போடி தங்கச்சி, எவ்வளவு அருமையான பாட்டு. அதெல்லாம் வந்து அதாவது எத்தனை வார்த்தைகள் சொல்லலாம் கண்ணதாசனை பத்தி. ஒரு நாள் பூரா நான் பேசிக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன். கண்ணதாசன் பத்தி நீங்க வந்து எவ்வளவோ பேர் எவ்வளவோ பேசிட்டாங்க, நம்ம புதுசா எதுவும் பேச போறதில்ல. ஆனா பல பேர்த்துக்கு வாழ்வு கொடுத்தவர், எம்ஜிஆரை முதலமைச்சராக்கியவர். அவருடைய பாடல்கள், எம்ஜிஆர் அவர் வந்து தனியா முதலமைச்சராக இல்லை, ஆனா நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் கேட்டவர் அவர்தான். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கடமையிலே எங்கள் நெஞ்சம் நிறைந்தான், அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, உன்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. காமராஜரை போய் பார்க்கறதுக்கு தூது விட்ட பாட்டு. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, நீயும் நானும் சேர்ந்து வந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. பர்டிகுலர் ஒரு பர்சனை வச்சு எழுதின பாட்டு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா, இதை விடலாம் நீங்க எல்லாத்துக்குமே கண்ணதாசன் தான். தாலாட்டா கண்ணதாசன், காதலா கண்ணதாசன். எனக்கு ரொம்ப பிடித்த பாட்டு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் அடிக்கடி இந்த பாட்டை கேட்பேன். அதுல வந்து பாருங்க, ஒவ்வொரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு அந்த படத்தை அப்படியே கண்ணதாசன் அங்கே கதையாவே சொல்லிடுவார். வந்ததும் வந்தாய் துணையுடன் வந்தாய், பாலச்சந்தர் படத்தில் எழுதியிருப்பார். வந்ததே வந்த வரும்போது புருஷனையும் கூப்பிட்டு வந்த, அந்த துணையை காக்கும் பதவியை தந்தா உத்தமியே நீ வாழ்க. லவ்வரு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தா அவனை போட்டு தள்ளுறதுக்கு தான் பார்ப்போம் இல்லையா? ஏற்கனவே லவ் பண்ண பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு இவர்கிட்டே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. அந்த இடத்துல எழுதுறாரு பாருங்க, உத்தமியே நீ வாழ்க அப்படிங்கிறார். இதெல்லாம் கண்ணதாசனை தவிர வேற யார் இதெல்லாம் எழுத முடியும்? சரிங்களா? அருமையான ஒரு கவிஞன், இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்க கூடாத ஒரு கவிஞன். கண்ணதாசனுக்கு துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சந்ததியே வாழாது. நான் சாபமே விடுறேன். ஏன்னா கண்ணதாசனுக்கு நிறைய பேர் சினிமா துறையில கண்ணதாசனுக்கு அவர் ஒரு வெள்ளந்தி, அது ஒரு குழந்தை, அது கிருஷ்ண, அது சரஸ்வதி, அது ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு இந்த அரசியல்லாம் அவன் தெரியாமே போயிடுச்சு, அதுக்கு அரசியல் வரல, அதனாலதான் அந்த குழந்தை இப்படி ஆயிடுச்சு. ஆனா அந்த குழந்தையை பலர் வந்து தூக்கி தூக்கி வீசி அதை வந்து பாரதி கேட்டான் பாருங்க, நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவது உண்டோன்னு. அந்த மாதிரி பல பேர் தூக்கி கண்ணதாசனை புழுதியில போட்டீங்களே, நீங்களும் உங்கள் சந்ததியும் வாழவே மாட்டீங்க. சாவு உரம் எழுதி வச்சுங்க, யாருக்கு பலிக்குமோ அவங்களுக்கு தான் பலிக்கும். கண்ணதாசனுடைய நினைவு நாள். ஸோ என்றும் அவருக்கு பொற்பாதங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள், சரணம். கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சந்திரன் கேது ரெண்டு பேரும் சிம்மத்துல, சூரியன் சுக்கிரன் கன்னியில, புதன் செவ்வாய் துலாம்ல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது. 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் புரட்டாசி மாதம் நிறைவுடன் கூடி பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க ஐப்பசி மாதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.